Hello friends, welcome to our channel. Tamil Nadu tourism மூலமாக நாங்கள் திருப்பதி போயிட்டு வந்தோம். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். தமிழ்நாடு டூரிசமில் சென்னை To திருப்பதிக்கு பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. பஸ்ஸில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஏசி, இன்னொன்று வந்து வால்வோ ஏசி பஸ். ஏசி பஸ்னால் two thousand rupees, Volvo A C பஸ்னால் two thousand three hundred per பர்சனுக்கு ஆகும். நாங்கள் சூஸ் பண்ணியிருந்த போர்டிங் பாயிண்ட் வந்து கோயம்பேடு. ஃபைவ் ஓ கிளாக் கோயம்பேடு வர சொல்லியிருந்தாங்க. பஸ் வரத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். புக் பண்ணும்போது நமக்கு பஸ் நம்பர் சொல்லியிருப்பாங்க. அந்த பஸ் நம்பர் பார்த்து நம்ம ஏறிட்டோம்னா உள்ள கைடு வந்து ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு சின்ன பிஸ்கெட் பேக்கெட்டு, ஒரு நியூஸ் பேப்பரு, ஒரு ஜூட் பேக்கு கொடுப்பாங்க. மார்னிங் ஒரு செவன் டு செவன் தேர்ட்டிக்கு திருத்தணியில் தமிழ்நாடு டூரிசம் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நிறுத்துவாங்க. இட்லி, வடை, பொங்கல், கேசரி இதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த டைமுக்கு தமிழ்நாடு டூரிசம்லேருந்து நிறைய பஸ் வரதால் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே பஸ்ஸுக்கு வந்துடணும்.
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு டூரிசத்துல சென்னையில இருந்து பத்து பஸ் ஆப்ரேட் பண்றாங்க. இது போக மதுரை, திருச்சி, சேலம், கடலூர் அங்கிருந்தெல்லாம் வண்டிங்க வருது. அதனால இந்த வண்டி நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வண்டி நம்பர் மட்டுமல்ல, நம்ம குரூப்போட நம்பர் அதுதான். ஏன்னா அவங்க எல்லாரோட பெயர் எனக்கு தெரியாது. அதனால ஒன் டபுள் ஜீரோ ஃபோர்னு சொல்லி கூப்பிடும் போது எல்லாரும் மொத்தமா வந்துருங்க. இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் இந்த நம்பரை யாரும் மறந்துடாதீங்க. இந்த கோச் ஓட்டிட்டு போற கோச் பைலட்டோட பேரு மிஸ்டர் ரவி. இப்ப இங்க இருந்து நேரா திருப்பதிக்கு போறோம். திருப்பதி வரைக்கும் இந்த வண்டி அலௌடு. திருப்பதியில இருந்து திருமலைக்கு மலை மேல போறதுக்கு ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் மட்டும்தான் அலௌடு. அதாவது Andhra Pradesh State Road Transport Corporation bus. அது ஒரு நாற்பத்தஞ்சு seat non A C bus, public use bus. அதனால அந்த வண்டியில மாறி திருமலைக்கு போறோம். அப்படி வண்டி மாறும்போது இந்த வண்டியில நீங்க வச்சிருக்கிற உங்களுடைய லக்கேஜஸ் எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கோங்க. வண்டியில வச்சீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவில் சேஃப்டி கிடையாது. ஏன்னா வண்டி ரோட் சைடு தான் பார்க்கிங். அதனால உங்க எல்லா லக்கேஜஸையும் கையில் எடுத்துக்கோங்க. இந்த சீட்டுக்கு முன்னாடி ஒரு ரேக் மாதிரி ஒன்று இருக்கும். அதுல செல்போனு, பர்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா மறந்துடாம எடுத்துட்டு வந்துருங்க. அப்புறம் ஆந்திரா பஸ்ல பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் ஐயோ நான் வண்டியில வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எடுத்து வைக்கிறதுக்கோ பத்திரமா பாத்துக்கிறதுக்கோ யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம பஸ் மாறுற டைமிங்ல நம்ம இந்த பக்கம் இறங்கினா அவர் அந்த பக்கம் இறங்கி ரூமுக்கு போயிடுவாரு. வண்டியில யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால வண்டியில எந்த லக்கேஜஸையும் மிஸ் பண்ணிடாதீங்க. திருமலைக்கு போன உடனே நம்ம போற முதல் இடம் நம்மளோட ஆபீஸ். திருமலையில தமிழ்நாடு டூரிசத்துக்கு ஒரு சின்ன ஆபீஸ் ஒண்ணு இருக்குது. அது எதுக்காக அப்படின்னா, இப்ப நம்ம புதுசா ஒரு இடத்துக்கு போறோம், நிக்கிறதுக்கு ஒரு அட்ரஸ் வேணும், ஒரு அடையாளம், ஒரு அசம்பிளிங் பாயிண்ட். அதுதான் அந்த ஆபீஸ். மத்தபடி அங்க எதுவுமே கிடையாது. பத்துக்கு பத்து சைஸ்ல ரெண்டு ரூம் இருக்கும். ஸோ அந்த ஆபீஸோட அட்ரஸ் சொல்றேன், கொஞ்சம் தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. யாரும் செல்போன்ல ஃபீட் பண்ணாதீங்க. உங்க டிராவல் டிக்கெட்லயோ இல்ல பேப்பர்லயோ எழுதிக்கோங்க. பேப்பர் பேன் எடுத்துக்கோங்க சார்.
ஏன்னா நீங்க சாமி பார்த்துட்டு திரும்பி வரும்போது தனியாக தான் வருவீங்க. அந்த டைமிங்ல அந்த அட்ரஸ், ஃபோன் நம்பர், லேண்ட்மார்க் இதெல்லாம் எமர்ஜென்சியில உங்களுக்கு தேவைப்படும். செல்போன்ல ஃபிட் பண்ணினீங்கன்னா எப்போ உங்களுக்கு அந்த அட்ரஸ், ஃபோன் நம்பர், லேண்ட்மார்க் தேவைப்படுமோ அப்போ ஃபோன் உங்க கையில இருக்காது. அதனால தான் பேப்பர் எழுத சொல்றேன். இப்போ எழுதாம விட்டுட்டு சாமி பார்த்துட்டு திரும்பி வரும்போது எனக்கு வழி தெரியாம நான் இந்த பக்கம் போயிட்டேன் அந்த பக்கம் போயிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ உள்ள ப்ராப்ளத்தை நீங்க தான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நான் சொல்லும் போது நோட் பண்ணிக்கோங்க. பேப்பர் பண்ண இல்லை அப்படின்னா எமர்ஜென்சிக்கு செல்போனில் ஃபீட் பண்ணிக்கோங்க. அப்புறமேட்டுக்கு பேப்பரில் மாற்றி எழுதிக்கோங்க. திருமலையில் உள்ள தமிழ்நாடு டூரிசத்தோட office address S N C three zero three S N C three zero three. அந்த எஸ்என்சியோட abbreviation Seshadri Nagar cottage three zero three. மலை மேல இந்த ஆபீஸ் இருக்கிற இடத்தோட அந்த ஏரியா லேண்ட்மார்க் முக்கியமான அடையாளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா C R O office opposite. C R O central reservation office opposite. ஏன்னா நீங்க சாமி பார்த்துட்டு திரும்பி வரும்போது தனியா தான் வருவீங்க. அந்த டைமிங்ல நீங்க எஸ்என்சி அப்படின்னு சொல்லும்போது யாரும் உங்களுக்கு கரெக்டா வழி சொல்லலை அப்படின்னா கூட சிஆர்ஓ அப்படின்னு சொன்னீங்கன்னா மலை மேல எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு எக்ஸாக்டா ஆப்போசிட்ல தான் தமிழ்நாடு டூரிசத்தோட ஆஃபீஸ், அந்த எஸ்என்சி த்ரீ ஜீரோ த்ரீ. அதுல அப்படியே வண்டி number one double zero four அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஒன் ஜீரோ ஜீரோ ஃபோர் எழுதிட்டீங்களா? அதை அப்படியே வச்சிருங்க. எழுதலைன்னா கடைசியா ஒரு நேரம் சொல்றேன், அப்புறம் எழுதிக்கலாம். இதுக்கப்புறம் நான் சொல்றதை கொஞ்சம் நல்லா கவனிங்க. இதுல யாராவது மொட்டை அடிக்கிறவங்க இருக்கிறீங்களா சார்? மலை மேல இருந்து நம்ம எத்தனை மணிக்கு கிளம்புறோம்? தரிசனத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நான் சொன்னது அப்ராக்சிமேட்டான டைமிங். உங்க நேரம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ள நீங்க சாமி போயிட்டு வெளில வரலாம். நேரம் சரியில்லைன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் கூட ஆகலாம். அது நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அப்போ உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்படி நீங்க சாமி பார்த்துட்டு வெளியில வந்து அந்த தேங்காய் சேல்ஸ் கவுண்டர்ல என்னைய பார்க்கும்போது தான் எந்த டைமிங்ல நம்ம ஆஃபீஸ் எஸ்என்சி த்ரீ ஜீரோ த்ரீல வந்து அசம்பிள் ஆகணுங்கிற டைமிங் என்னால சொல்ல முடியும். நான் மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாராலையும் சொல்ல முடியாது. முதல்ல வந்து தேங்காய் சேல்ஸ் கவுண்டர்ல என்னைய பாக்குறவங்களுக்கு நம்ம ஆஃபீஸ்ல வந்து அசம்பிள் ஆகுறதுக்கு குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் தருவேன். கடைசியா வர்றவங்களுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம். நான் கொடுக்குற டைமிங்க்கு மேல அஞ்சு பத்து நிமிஷம் முன்ன பின்ன பிரச்சனையே கிடையாது. வழியெல்லாம் கடை தான் ஜாமாகமா வாங்கணுமா வாங்கிட்டு நம்ம ஆஃபீஸ் எஸ்என்சி த்ரீ ஜீரோ த்ரீல வந்து அசம்பிள் ஆயிட்டீங்கன்னா இதே மாதிரி மொத்தமா குரூப்பா ஜாலியா கீழே இறங்கிடலாம். ஏன்னா அந்த தேங்காய் சேல்ஸ் கவுண்டர் இருந்து நம்ம ஆஃபீஸுக்கு பொறுமையா நடந்து வந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் டைம் ஆகும். வேகமா நடந்து வந்தா ரெண்டு நிமிஷம் டைம் ஆகும். அவ்வளவுதான் டிஸ்டன்ஸ். அப்ப உங்களுக்கு தேவைக்கு அதிகமாவே நான் டைம் தருவேன். கொடுக்குற டைமிங்க்கு மேல அஞ்சு பத்து நிமிஷம் முன்ன பின்ன பிரச்சனை கிடையாது. வந்து அசம்பிள் ஆயிட்டீங்கன்னா மொத்தமா குரூப்பா ஜாலியா கீழே இறங்கிடலாம். இல்ல நான் இருக்கிறவங்களை கூட்டிட்டு மலை மேல இருந்து கீழே இறங்கிடுவேன். ஏன்னா வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாகணும். லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் கீழே திருப்பதியில உடனே சாப்பாடு கிடையாது. குறைஞ்சது ஒன்னே கால் மணி நேரம் டிராவல். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் அந்த தர்ஷன் டிக்கெட் உங்களுடையது, அது இந்த பேக்கேஜ்ல சேராது, நீங்க தான் வாங்கிக்கணும். கோவிலுக்கு எதிரில் டிக்கெட் கவுண்டர் இருக்கு, அங்க டிக்கெட் வாங்கிக்கலாம். இருநூறு ரூபாய் ஒரு டிக்கெட். ஒரு அரை மணி நேரத்துல சாமி பார்க்கலாம். இந்த அலமேலு மங்காபுரம் கோயிலை பொறுத்த வரைக்கும் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஈவினிங்ல அஞ்சு ஐம்பதுக்கு மேல ஒரு பிரேக் போடுவாங்க. போட்டாங்கன்னா ஆறே முக்காலுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இப்ப அந்த பிரேக் அஞ்சு மணிக்கே போட ஆரம்பிக்கிறாங்க. நேரத்துக்கெல்லாம் அஞ்சு பத்து கரெக்டா பிரேக் போட்டாங்க. அதுல ஆறு வண்டி நேற்று மாட்டிக்கிச்சு, நாலு வண்டி தான் தப்பிச்சது.
நான் நேற்று அஞ்சு பத்துக்குலாம் பிரேக் போட்டாங்க. இன்னைக்கு டைமிங்லாம் நமக்கு தெரியும். அஞ்சு மணிக்கு மேல ஆச்சுன்னா எப்ப பிரேக் போடுறாங்க. பிரேக்ல மாட்டாம அந்த இருநூறு ரூபாய் டிக்கெட்டை வாங்கிட்டோம், பிரேக் போட்டாங்க, கவலையே பட வேணாம். அந்த இருநூறு ரூபாய் டிக்கெட் வாங்கின அத்தனை பேருக்கும் கோவிலுக்குள்ள தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கோவிலுக்குள்ள நட சாத்துவாங்க. ஏன்னா இந்த இருநூறு ரூபாய் டிக்கெட்டுங்கிறது வெளியூர்ல இருந்து வரவங்க பஸ், ட்ரெயின், ஃபிளைட் டைமிங் எல்லாம் மிஸ் ஆயிருதுங்கிறக்காக அந்த நெக் ஆஃப் the moment அந்த டிக்கெட் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கவுண்டரை காட்டுற டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. பிரேக்ல மாட்டாம அந்த இருநூறு ரூபாய் டிக்கெட்டை வாங்கிட்டோமா ஒன்பதரை பத்து மணிக்கு சென்னை போய் சேரலாம். இல்ல பிரேக்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா பன்னெண்டுல இருந்து பன்னெண்டரை மணி சென்னை. இப்ப நம்ம சென்னை போற டைமிங்கை டிசைட் பண்றது திருச்சானூர் கோயிலோட பிரேக் டைமிங். சரி, இந்த இருநூறு ரூபாய் டிக்கெட் அதிகமா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? ஐம்பது ரூபாய் டிக்கெட் இருக்குது, ஃப்ரீ தரிசனம் இருக்குது, ரெண்டுமே மோரார்லெஸ் சேம். எப்ப டிக்கெட் கொடுப்பாங்க, எப்ப பிளாக் பண்ணுவாங்க, எப்ப பிரேக் போடுவாங்க, எதுவுமே தெரியாது. வெளியில கூட்டம் இல்லாத மாதிரி தெரியும். இருந்தாலும் கோயிலுக்குள்ள மூணு ரவுண்டு சுத்தியே ஆகணும். பிரேக்ல மாட்டினா ரெண்டரை மணி நேரம் காலி. இந்த இருநூறு ரூபாய் டிக்கெட் அதிகமா இருக்கு ஃபீல் பண்றவங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன். எப்படியும் கோயிலுக்கு போனீங்கன்னா உண்டியல நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் காசு போட தான் போறீங்க. அந்த காசை டிக்கெட் கவுண்டர்ல கொடுத்துருங்க, அதுவும் கோயிலுக்கு தான் போகுது. இருக்கிற கூட்டத்துல சென்னையில இருக்க டிராபிக்கு சீக்கிரமா லைன்ல நிக்காம சாமியை பார்த்துட்டு பிரேக்ல மாட்டாம டைமிங்ல சென்னைக்காக போய் சேரலாம். இல்ல என்கிட்ட இருநூறு ரூபாய் டிக்கெட் வாங்க காசு இல்ல, நான் ஐம்பது ரூபாய் தான் வாங்க போறேன்னா தாராளமா சொல்லிருங்க. உங்க காசு உங்க விருப்பம். எல்லாரையும் விருப்பப்படி டிக்கெட் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிருவேன். அப்புறம் எல்லாரும் இருநூறு ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு முப்பத்தெட்டு பேர் இருநூறு ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு ரெண்டு பேர் மட்டும் ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்கி லைன்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த ரெண்டு பேருக்காக தேவையில்லாம அத்தனை பேர் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணணும். அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு சண்டை தான் நடக்கும். அந்த இடத்துல நான் கவுண்டரை காட்டுறேன், நீங்க டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. அந்த கோயில சாமி பார்த்ததுக்கு அப்புறம் எப்ப நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்றோமோ அதுல இருந்து சென்னை வர்றதுக்கு நாலுல இருந்து நாலே கால் மணி நேரம் டிராவலிங் டைம். ரிட்டர்ன் வரும்போது இப்ப காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம் இல்லைங்களா, அதே ஹோட்டலில் டைமிங்கை பொறுத்து உங்களுக்கு ஸ்நாக்ஸோ டின்னரோ ரெடியா இருக்கும். சாப்பிட்டுட்டு சென்னை ரிட்டர்ன் சென்னைக்குள்ள போகும்போது காலையில எங்க உங்களை பிக்கப் பண்ணமோ அதே இடம் தான் டிராப்பிங் பாயிண்ட். ஏன்னா முதல்ல ஒரு சில இடங்களில் கேட்ட இடங்கள்ல இறக்கி விட்டுக்கிட்டு இருந்தோம். அதுல சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல தெளிவா சொல்லிட்டாங்க, pickup point is drop point அப்படின்னு. டவுட்டா இருந்ததுன்னா ஆன்லைன்ல புக் பண்ணுவாங்க. டிக்கெட் பிரிண்ட் அவுட் காப்பி கையில வச்சிருந்தீங்கன்னா கீழே உள்ள ரூல்ஸ்ல முதல் லைன்ல பாருங்க, பிராக்கெட்ல தெளிவா போட்டிருப்பாங்க, pickup point is drop point அப்படின்னு. ஆனா அதே இடத்துல நிப்பாட்ட இறங்கிக்கங்க. லேட் ஆயிடுச்சா, பத்து மணி பதினோரு மணி ஆயிடுச்சா, வீட்டுக்கு போறதுக்கு ஆட்டோ கேப் கிடைக்குமான்னு கேக்குறாங்க. காலையில மூன்றரை நாலு மணிக்கு கிடைக்கிற ஆட்டோவும் கேபும் நைட்டு பத்தரை பதினோரு மணிக்கு கிடைக்கத்தான் செய்யும். சிட்டில தான் இருக்கணும். அதனால நீங்க கேட்ட நீங்க கேட்ட இடத்துல இறக்கி விடலைங்கிற ஒரு காரணத்துக்காக காலையில மூன்றரை மணில இருந்து உங்களுக்கு வேலை செய்யறதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம். அந்த இறக்கி விடலைங்கிற ஒரு காரணத்துக்காக இறங்கும் போது சண்டை போட்டு போகாதீங்க. பிக்கப் பண்ண இடத்துல இறக்கி விட சேஃபா வீட்டுக்கு போங்க. பஸ் மாறுற டைமிங்ல லக்கேஜஸ் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா லக்கேஜஸையும் எடுத்துக்கோங்க. ஆந்திரா பஸ்ல ரெண்டு டைம் டிராவல் பண்றோம். செல்போன் பர்ஸ் கரெக்டா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டேர்னிங்ல பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்துச்சுன்னா நீங்க கவனிக்காம இறங்கிட்டீங்கன்னா அடுத்து பப்ளிக் ஏறிட்டாங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சாமி பார்த்துட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் கோவிலுக்கு எதிரில் தேங்காய் சேல்ஸ் பண்ற கவுண்டர், ஒரே ஒரு கவுண்டர், தேங்காய் சேல்ஸ் பண்ற கவுண்டர். நல்லா ஞாபகம் வச்சீங்கன்னா தேங்காய் விற்கிற கவுண்டர். ஏன்னா ஒரு சிலர் தேங்காய் உடைக்கிற இடத்துல போய் என்னை தேடுறாங்க. உடைக்கிற இடம் கிடையாது, தேங்காய் விற்கிற கவுண்டர். அதுக்கு பக்கத்துல நான் வெயிட் பண்ணுவேன். அந்த இடத்துல நீங்க வந்து என்னைய பார்த்து என்கிட்ட உங்களுடைய லட்டு பிரசாதம், ஒரு அடல்ட் டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு, சைல்டு டிக்கெட்டா இருந்தா லட்டு பிரசாதம் கிடையாது. என்கிட்ட வாங்கிட்டு நான் சொல்ற டைம்ல சொல்ற வழியில நம்ம ஆபீஸ் எஸ்என்சி த்ரீ ஜீரோ த்ரீல வந்து அசம்பிள் ஆயிருங்க. ரொம்ப லேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க சொன்ன டைம் தான் ஹாஃப் அன் அவர், அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு மேலேயே ஆகிற பட்சத்துல வந்தவங்களுக்கு எல்லாம் பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இருக்கிறவங்களை கூட்டிட்டு கீழே இறங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு நான் காரணம் கிடையாது, நீங்க லேட்டா வர்றதுதான் காரணம். அப்புறம் சண்டை போட்டு கத்தி ஒண்ணும் பண்ண போறதுல முடிஞ்சது முடிஞ்சதுதான்.
அந்த டைமிங்கை யூஸ் பண்ணி அந்த அசம்பிள் ஆயிருங்க. அதனால உள்ள ஸ்கேன் பண்றதை கரெக்டா ஸ்கேன் பண்ணிட்டு போங்க. டவுட்டா இருக்கா சிஸ்டத்தை எட்டி பாருங்க. சக்சஸ்ஃபுல் வரையில திருப்பி ஒரு டைம் பண்ண சொல்லுங்க, பண்ணுவாங்க. ஒழுங்கா பண்ணாம உள்ள போயிட்டீங்கன்னா சாமி பார்த்துட்டு வெளியில வந்துடலாம். லட்டு பிரசாதம் கிடைக்காது, ஜெராக்ஸ் காப்பி தான் கிடைக்கும். ஏன்னா அந்த முந்நூறு ரூபாய் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ற ஸ்கேனர் அந்த லைனை தவிர வேற எங்கேயுமே கிடையாது. ஓகேங்களா சார்? சாமி பார்த்துட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் கோயிலுக்கு எதிரில் தேங்காய் சேல்ஸ் பண்ற கவுண்டர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேங்காய் விற்கிற கவுண்டர் பக்கத்துல நான் வெயிட் பண்ணுவேன். அங்க வந்து என்னைய பார்த்து உங்க லட்டு பிரசாதத்தை வாங்கி டைமை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம office S N C three zero three assemble ஆயிருங்க. ரொம்ப லேட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் கோவிந்தா தான். ஓகேங்களா?
பஸ்ஸில் போகும்போதே கைடு வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருவாரு. அவர் சொல்கிற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே கரெக்டாக இருக்கும். கீழ் திருப்பதிக்கு ஒரு நைன் டு நைன் தேர்ட்டியில் நம்ம ரீச் ஆகிடுவோம். இந்த பஸ் பார்த்திங்கன்னா கீழ் திருப்பதி வரைக்கும் தான் கூட்டிகிட்டு போவாங்க. கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு வேறு ஒரு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம லக்கேஜெல்லாம் எடுத்துக்க சொல்லுவாங்க. அந்த பஸ்ஸில் நம்ம போகணும். கைடும் நம்ம கூட தான் வருவார், அவரே சொல்லுவார் எல்லாமே. இதில் வந்து நமக்கு ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா லட்டு வேணும்னா நம்ம கைடு கிட்ட சொன்னோம்னா அவரே வாங்கி கொடுத்துருவார். மொட்டை போடுறது அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நம்ம கைடு கிட்ட சொன்னோம்னா அவரே கூட்டிகிட்டு போயிடுவார். மேல் திருப்பதியில் நம்ம ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு காட்டேஜுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே லேடிஸ்க்கு தனி, ஜென்ஸுக்கு தனின்னு ரூம் இருக்கும். அங்கே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு லேடிஸ்க்கு ட்ரெஸ் கோட் பார்த்திங்கன்னா சாரீ இல்லைன்னா சுடிதார் தான். ஜென்ஸுக்கு வேஷ்டி ஷர்ட் போட்டிருக்கணும். நம்ம மொபைல் எல்லாமே கைடு கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம். அவரே எல்லாரோட மொபைலும் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவார். பவர் பேங்க்கு, ஸ்மார்ட் வாட்ச்சு இதெல்லாம் மட்டும், அப்புறம் லக்கேஜு இதெல்லாம் நம்ம ரூம்லேயே வச்சுட்டு போயிடலாம்.
லேடிஸ் ஹேண்ட்பேக் மட்டும் கையில் எடுத்துக்கலாம், அதெல்லாம் அலவுடு தான். தமிழ்நாடு டூரிசம்லேருந்து வந்த எல்லா பஸ்ஸுக்குமே இந்த காட்டேஜ் தான். அதனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். நம்ம புக் பண்ணும்போது என்ன ஐடி ப்ரூஃப் கொடுத்துருந்தோமோ அந்த ஐடி ப்ரூஃபு ஒரிஜினல் கையில் வச்சுருக்கணும். நாங்கள் வந்து ஆதார் கார்டு கொடுத்துருந்தோம். ஆதார் கார்டோட ஐடி ப்ரூஃப் கையில் வச்சுருந்தோம் ஒரிஜினலு. அப்புறம் தர்ஷனத்துக்கான டிக்கெட் வந்து கைடு கொடுத்துருவார் எல்லாருக்கும். அது ரெண்டும் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போகலாம் சாமி பார்க்குறதுக்கு. சாமி பார்த்து முடிச்சுட்டு நம்ம கைடு சொல்கிற லொக்கேஷனுக்கு கரெக்டாக வந்துடணும்.
சாமி பார்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம கைடு சொன்ன லொக்கேஷனுக்கு போயிட்டு அவர்கிட்ட லட்டு வாங்கிட்டோம்னா அவர் இன்னும் டைம் எவ்வளோ இருக்குன்னு சொல்வார். அந்த டைம் தெரிஞ்சுட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு எதனா பர்ச்சேஸ் பண்ணோம், ஏதாவது வாங்கினோம்னா நம்ம வாங்கிட்டு அந்த டைமுக்கு நம்ம அந்த காட்டேஜ் பில்டிங்கில் எல்லோரும் அசம்பிள் ஆகிருக்கணும். அசம்பிள் ஆனதுக்கப்புறம் அவர் கீழ் திருப்பதி கூட்டிகிட்டு போவார்.
கீழ் திருப்பதி வந்ததும் நம்ம மார்னிங் வந்த பஸ்லேயே லஞ்சுக்கு போகிறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. லஞ்ச் முடித்ததுக்கப்புறம் நம்மளை திருச்செந்தூர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த கோவிலில் அஞ்சு மணிக்கு தரிசனம் நிப்பாட்டுவாங்களாம். அதனால் ஃப்ரீ தர்ஷனில் பார்த்தோம்னா டைம் நிறைய ஆகிடும்னு சொல்லிட்டு டூ ஹண்ட்ரட் தர்ஷன் கொடுத்துட்டு பே பண்ணிவிட்டு வா பார்த்துட்டு வர சொல்லி சொல்லுவாங்க. மொபைல் எல்லாமே நம்ம பஸ்ஸில் வச்சுட்டு சாமி மட்டும் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும்.
அஞ்சு மணி ஆயிடுச்சு, உங்க பிரேக் போட்டாங்கன்னா மெயின் டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ரோட்ல நிக்க வேண்டியிருக்கும். ஸோ இப்போ இருக்கிற டைமுக்கு நம்ம கரெக்டாக சாமி பார்த்தரலாம். ஸோ ரெடி ஆயிக்கங்க. எலக்ட்ரானிக் பொருட்கள் இந்த கோவிலுக்குள்ளேயும் அலௌடு கிடையாது. நீங்க வச்சிருக்கிற அந்த செல்போன் இதெல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி உங்க பேக்ல வச்சு வண்டியிலே வச்சுட்டு வந்துருங்க. கையில எடுத்துட்டு வந்தீங்கன்னா கோவிலுக்குள்ள விட மாட்டாங்க. அந்த இடத்துல வச்சு என்கிட்ட கொடுத்தா நானும் வாங்க மாட்டேன். அதனால இப்பவுமே செப்பரேட் பண்ணி வச்சுக்கோங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி பேக்ல வச்சிருந்தா உள்ள விட்டுருவாங்க, பாக்கெட்ல வச்சிருந்தா உள்ள விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்கேனிங்ல மாட்டிக்கும்.
சாமி பார்த்து முடித்ததுக்கப்புறம் மார்னிங் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட திருத்தணி ஹோட்டல்லையே நைட்டு டின்னருக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. நைட்டு டின்னர் முடித்ததுக்கப்புறம் நம்ம மார்னிங் போர்டிங் பாயிண்ட் எந்த இடத்துல ஏறணுமோ அதே இடத்துல ட்ராப் பண்ணிவிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.